ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பீக்கங்காயை வச்சு ஒரு கடையல் செய்ய போகிறோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் அரை கிலோ பீக்கங்காய் எடுத்துருக்கேங்க. பீக்கங்காய் வாங்கும்போது நம்ம கொஞ்சம் எலசாக பார்த்து வாங்கிக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் ரொம்ப முத்தி போனதாக இருந்தால் அது நல்லா இருக்காது. இப்போ இந்த தோலை லைட்டாக அந்த ஷார்ப்னஸ் மட்டும் நல்லா சீவி எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ கடாய் நல்லா சூடானது ஒரு குழிக்கரண்டி ஆயில் சேர்க்குறேங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு 2 காஞ்ச மிளகா உடச்சி அதையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சமாக பூண்டு எடுத்து தட்டி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். 6 பச்சை மிளகா சேர்த்துக்கிறேங்க. நம்ம மசாலா கம்மியாக தான் சேர்த்துக்க போகிறோம், அதனால தான் 6 பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். இப்போ அரை டீஸ்பூன் ஜீரகமும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா ஒரு நிமிஷத்துக்கு வதக்கிக்கலாங்க. அந்த வெங்காயம் நல்லா வதங்கணும். கட் பண்ணி வச்ச பீக்கங்காயும் சேர்த்துக்கிறேன். ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேங்க. தக்காளி ஜாஸ்தி போட வேண்டாம், ஒரு தக்காளி மட்டும் போதும். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இவ்வளோதாங்க மசாலா, நம்ம ஜாஸ்தி போடக்கூடாது. இதை நல்லா கொஞ்சம் கலந்து விட்டுக்கலாம். அரை கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். ஒரு 10 நிமிஷத்துக்கு இதை நல்லா வேக வச்சுக்கலாங்க. காய் நல்லா வெந்துருச்சுங்க. கால் கப்பு பாசிப்பருப்பு எடுத்து 2 விசில் விட்டு வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ கொத்தமல்லி தழை தூவிக்கலாங்க. இது லைட்டாக கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ மத்து போட்டு நல்லா மசிச்சிக்கலாம். குழம்பு கரண்டி இருந்தால் கூட அதில் கூட லைட்டாக அப்படியே மசிச்சிக்கலாங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you friends.